பழைய ஏற்பாடு முழுவதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. கர்த்தரை துதிக்கிற தொடர்பாக பழைய ஏற்பாடில் நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கும். எதற்குங்க ஆண்டவரை நம்ம துதிக்கணும், பிரைஸ் பண்ணணும், வாழ்த்தணும், போற்றணும்? ஆண்டவர் துதிகளின் நடுவில் தான் வாழ்கிறாராம். அப்படின்னா எல்லாரும் துதிச்சுட்டே இருப்பாங்க, அதை பார்த்து அவர் என்ஜாய் பண்ணிட்டே வாழ்கிறார் என்று சிந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்போ ஒரு கேள்வி எழுகிறது, ஏன் ஆண்டவர் அவரை எப்பவும் நம்மளை அவரை புகழ்ந்து கொண்டிருக்க விரும்புகிறார்? இப்போ யாரோ ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் என்ன புகழ்ந்துக்கிட்டே இருங்க அப்படின்னு நான் சொன்னேன்னு சொன்னால் அவர் என்னை பற்றி என்ன நினைப்பார்? தவறாக தான் நினைப்பார். இவர் புகழ் விரும்புகிறாரு, இவரை மோசத்தி போட்டே இருக்கணும் போல இருக்குது, இவரை பாராட்டிக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. சரி, புகழத்த காரியம் ஆயிரம் இருக்கட்டுமா, நல்லது ஆயிரம் இருக்கட்டுமா, அதையே சொல்லி சொல்லி புகழ வேண்டும் சொல்லுகிறவங்களோ அது என்ன மனநிலை அப்படிம்பாங்க. அப்போ தேவன் நம்மிடத்துல அவரை புகழ சொல்கிறார், அவர் போற்ற சொல்கிறார். போற்றுகிறோம், புகழுகிறோம், நம்ம பல்வேறு விஷயங்களில் ஆண்டவரை துதிக்கிறோம். இதெல்லாம் எதுக்குங்க செய்யணும்? ஆண்டவர் எப்பவுமே அவரை புகழ்ந்து கொண்டே இருக்கிறதுல தான் அவர் சந்தோஷப்படுறாரா? இல்லை, அப்படி கிடையாது. தேவன் ஏன் தம்மை புகழ சொல்லுகிறார் என்றால், தேவன் ஒருவர் தான் பரிபூரணமானவர். அவருடைய பண்புகள் தான் பரிபூரணமானவைகள், மேன்மையானவைகள். அவருடைய செயல்கள் தான் குற்றமற்றவைகள், குறைவற்றவைகள், நிறைவானவைகள். அவருடைய எந்த ஒரு நடவடிக்கையும் தான் பரிசுத்தமானவைகள், நீதியானவைகள், உண்மையானவைகள். எனவே அவரிடத்தில் இருப்பதெல்லாம் மேன்மையானவைகள், அவரிடத்தில் இருப்பதெல்லாம் உண்மையானவைகள், அவரிடத்தில் இருப்பதெல்லாம் நிரந்தரமானவைகள். எனவே இவைகளை நாம் சரியாக நாம் பயன்படுத்தி கொள்வதற்கு முதலாவது அவருடைய மேன்மை நிலைகளை நாம் அடையாளம் காண வேண்டும். அவரை நாம் புகழ்வதன் மூலமாக, அவரை நாம் ஸ்தோத்தரிப்பதன் மூலமாக, துதிப்பதன் மூலமாக அவருடைய மேன்மைகளை, மகத்துவங்களை, மகிமைகளை, அவருடைய விசேஷமான காரியங்களை எல்லாம் சொல்லி சொல்லி நாம் துதிக்கும் பொழுது என்ன நடக்கிறதுன்னு சொன்னால், ஆண்டவரை ஏதோ நம்ம புகழ்ந்து தள்ளுறோம், அது அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்படி இல்லை. ஒரு சூரியனிடத்தில் இருக்கிற நல்ல விஷயங்களை எல்லாம் நாம் அடையாளம் கண்டு அதை பாராட்டுவோம்னு சொன்னால் அந்த நல்ல விஷயங்களை நம்ம பயன்படுத்துகிற வாய்ப்பு இருக்கிறோம். ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளை பார்க்குறோம். ஒரு இயந்திரம் இருக்குன்னு வச்சுக்கலாம், இதை ஒரு நம்ம வீட்டு உபயோகத்திற்கான ஒரு இயந்திரம், அதை நம்ம பார்க்குறோம், அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. நாம் ஒவ்வொன்றையும் பார்த்தோம், ஆக ரொம்ப நல்லா இருக்கே, ரொம்ப அருமையாக இருக்கே, ரொம்ப சிறப்பாக இருக்கே அப்படி சொல்லுகிறப்ப என்ன அர்த்தம்னா, அதில் இருக்கிற மேன்மையானவைகளை நம்ம அடையாளம் கண்டு கொண்டோம். அடையாளம் கண்டு கொண்டு அவைகளை நாம் பயன்படுத்துவதற்கு ஒரு தூண்டுதலை பெறுகிறோம். அதுதான் பாராட்டு. தேவனை ஏன் புகழணும்னா, அவரிடத்தில் இருக்கிற மேன்மையான பண்புகளை, மேன்மையான குணங்களை, மேன்மையான தன்மைகளையும் அவருடைய மேன்மையான செயல்பாடுகளையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அவ்விதம் அடையாளம் கண்டுகொள்வதின் மூலமாக அவைகளை நாம் பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு பெறுகிறோம். ஆண்டவர் ஏன் தம்மை துதிக்க நம்மை ஏவுகிறார் என்றால், என்னை பார், என்னுடைய செயல்பாடுகளை பார், என்னுடைய மனதை பார், என்னுடைய திருவுளத்தை பார், என்னுடைய நினைவுகளை பார், என்னுடைய வார்த்தைகளை பார். அவை எல்லாம் உற்று கவனிக்கும் பொழுது நீ பார்ப்பதெல்லாம் மேன்மையானதாகவே இருக்கும், மகிமையானதாகவே இருக்கும், எல்லாம் பிரயோஜனமானவைகளாக இருக்கும், நிறைவுள்ளவைகளாக இருக்கும், பூரணமானவைகளாக இருக்கும், அவைகள் என்றென்றும் நிலைத்திருக்கும். இவைகளெல்லாம் நீ அறிய அறிய அறியத்தான் என்னை நீ பயன்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்பை பெறுகிறாய். அப்போ நம்ம இதில் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னு சொன்னால், ஒரு இயந்திரம் போல ஆண்டவர் நல்லவர், வல்லவர், பெரியவர், பரிசுத்தவர், உன்னதமானவர், உயர்ந்தவர், மிக வல்ல பராக்கிரமம் மிகுந்தவர், பரிசுத்தமானவர், நல்லதை செய்கிறவர் அப்படின்னு நாம் எதையோ அவருக்கு ஒரு புகழ்ச்சியை கொட்டி கொண்டே இருக்கிறதில்ல. அவருடைய நல்ல தன்மைகளை, நல்ல சுபாவங்களை, நல்ல பண்புகளை, நல்ல செயல்களை, நல்ல நினைவுகளை, நல்ல வார்த்தைகளை எல்லாம் நாம் என்ன செய்கிறோம், மனதில் நினைவுகூர்ந்து அவைகளை நமக்கு பிரயோஜனமாக பயன்படுத்தி கொள்ள வருகிறோம். அவருடைய மேன்மை நிலைகளை நாம் அவ்விதமாக அறிந்து அவரை துதிக்கும் பொழுது அவர் மூலமாக நமக்கு வருகின்ற மேன்மையான காரியங்களை நாம் அடையாளம் கண்டு கொள்ளுகிறோம். அதே நேரத்தில் அநேகர் துதிக்கிற, போற்றுகிற, புகழுகிற இயந்திரங்களாக இருக்கிறாங்க. அவங்க துதிச்சுக்கிட்டே இருப்பாங்க, போற்றிக்கிட்டே இருப்பாங்க, புகழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க, பாடிக்கிட்டே இருப்பாங்க. ஆண்டவரை இன்னும் அதிகமாக, இன்னும் அதிக உச்சமாக புகழ்ந்து பல்வேறு விதங்களை வியந்து பாராட்டுவார்கள். அது எந்த அடிப்படைனா, இந்த மாதிரி செஞ்சால் ஆண்டவருக்கு பிடிக்கும், அதை பார்த்து God will be pleased, then God will bless us, நம்மை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, அவரை நாம் அடையாளம் கண்டு கொள்வதற்காக, அவரை நாம் உணர்வதற்காக, எப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரை நாம் பெற்றிருக்கிறோம், எப்படிப்பட்ட ஒரு தேவரை நாம் பெற்றிருக்கிறோம், எப்படிப்பட்ட ஒரு கர்த்தரை நாம் பெற்றிருக்கிறோம், அவருக்குள் எவ்வளவு மகிமையான காரியங்கள் இருக்கிறது, எவ்வளவு மேன்மையான காரியங்கள் இருக்கிறது என்பதை நாம் ஆவிக்குரிய விதமாக உணர்ந்து கொள்வதற்காக. இதனுடைய விளைவுகள் என்ன? துதி என்பது அதுக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. ஒன்று, அவரிடத்தில் இருக்கிற மேன்மையான காரியங்களை அடையாளம் கண்டு கொண்டு அதற்காக அவரை போற்றுவது. இப்போ ஒருத்தர் ஸ்வீட்டு கடையில் போய் ஸ்வீட்டு பார்க்குறாரு, அதை ஒன்று டேஸ்ட்டு பண்ணுறதுக்கு ஒரு பீஸ் கொடுக்குறான், சாப்பிட்றாரு, ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, அப்படியே போயிடுறாரு. ஜவுளி கடைக்கு போகிறாரு, ஒரு உடையை பார்க்குறாரு, ஒரு ட்ரெஸ்ஸை பார்க்குறாரு, ரொம்ப அருமையாக இருக்குது, சிறப்பாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பர் சூப்பர், போயிட்டே இருக்கிறார். இன்னொரு கடைக்கு போகிறாரு, ஒரு பொருளை பார்க்குறாரு, அருமையான பொருள், அட்டகாசமான பொருள், சிறந்த பொருள், எதையுமே வாங்குறது கிடையாது. போகிற இடத்துலலாம் பாராட்ட வேண்டியது, புகழ வேண்டியது, அவ்வளோ சிறப்பாக சொல்ல வேண்டியது.
என்னுடைய அதாவது என்னுடைய புத்தகத்தை அறிந்த ஒரு சிலர் எனக்கு தெரியும். அவங்கக்கிட்ட யாராயிலும் சாம்சன் பாலை பற்றியோ ஜீவனுடைய பற்றி கேட்டால் எனக்கு அவர் நல்லாவே தெரியும், அவருடைய புத்தகங்களெல்லாம் எனக்கு தெரியும், அவர் நல்ல புக் எழுதுகிறவர், அவருடைய புக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா ரொம்ப பிரம்மாண்டமாக பேசுவாங்க. ஆனால் அது எந்த புக்கை நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை, என்றைக்காவது ஏதாவது ஒரு சூழல ஒரு புக்கு அவர் கையில் கிடச்சிருக்கும், ஒரு பக்கம் படிச்சிருப்பாங்க, அது நல்லா இருந்திருக்கும், அவ்வளோதான் அனுபவம். அதை படித்து அறிந்து அனுபவித்ததுனால் அல்ல. அதுபோல் அருமையானவர்களே, நாம் பார்க்கிறோம், பாராட்டுகிறோம், புகழுகிறோம், அது அல்ல. அதை பார்த்து நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறதில்ல. அவரை அன்புள்ளவர் என்று நம்ம புகழ வேண்டும். அவரை நாம் உன்னதர் என்று புகழ வேண்டும், உண்மையானவர் என்று புகழ வேண்டும், அவரை நாம் வல்லமையானவர் என்று புகழ வேண்டும், மகிமையானவர் என்று புகழ வேண்டும். அப்படியெல்லாம் புகழ்வது எதுக்கு தெரியுமா? அவரிடத்தில் இருக்கிற அன்பை அடையாளம் கண்டு கொண்டு அந்த அன்பை நாம் ருசிக்கணும். அவரிடத்தில் இருக்கிற உண்மை அடையாளம் கண்டு கொண்டு அந்த உண்மையை நமக்குள்ள உள்வாங்கணும். அவரிடத்தில் இருக்கிற நீதியை அடையாளம் கண்டு கொண்டு அந்த நீதியை நாம் பெற வேண்டும். இதனால தான் ஏசாயா மூலம் ஆண்டவர் பேசுகிறோம், இந்த ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என்னுடைய துதியை சொல்லி வருவார்கள். என்ன சொல்லி? சும்மா இயந்திரம் போல ஒரு ஆன்மீகத்திற்காக ஒரு வழிபாட்டு செயலாக செய்வதா? இல்லை. ஆண்டவருடைய மேன்மையான பண்புகளையும் குணாதிசயங்களையும் அவர் செயல்களையும் வார்த்தைகளையும் நாம் அறிந்து அறிந்து ஒரு பக்கம் அவரை துதிக்கிறோம், மறுபக்கம் அவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்காக பெற்றுக்கொண்டு நாம் அவருக்கு சாட்சிகளாக நிற்கிறோம். நாம் துதிகளை சொல்லி வர்றது எப்படி? ஊர் உலகத்துக்கு போயிட்டு ஆண்டவர் நல்லவர், பெரியவர், அற்புதர், அதிசயர், அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய நாம் எக்ஸாகரேட் பண்ணி பேசுறதில்ல. அதனால் நம்முடைய வாழ்க்கையில் என்ன பாதிப்பு ஏற்பட்டது, என்ன தாக்கம் ஏற்பட்டது, என்ன விளைவு ஏற்பட்டது என்று நாம் என்ன செய்யணும்? லிவிங் டெஸ்டிமோனிஸாக அவங்களுக்கு நம்மளை காண்பிக்கணும். எனவே துதிக்கிறோம் துதிக்கிறோம்னு சொல்லுவது நம்ம சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு அவங்க நம்ம துதிக்க ஏவுவாங்க, மியூசிக் பேக்ரவுண்டில் நிறைய காரியங்களை செய்வாங்க, அப்படி துதிக்க இப்படி துதிங்கன்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் துதித்தா உடனே ஆண்டவர் பலதுமே ஆசீர்வதிக்க மாட்டார். துதிக்கிறதுன்னு சொன்னால் உணர்வது, அடையாளம் காண்பது, அறிவது. தேவனை இந்த அளவிற்கு நான் அறிந்திருக்கிறேன், அவருடைய உண்மை நிலையை, நீதி நிலைமையை, மகிமை நிலையை, மகத்துவ நிலையை, வல்லமை நிலையை, பரிசுத்த நிலையை நான் அறிந்திருக்கிறேன். இரண்டாவது, அறிந்த அறிவை நம்மிடத்திலே பயன்படுத்த வேண்டும். நான் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாக இருப்பீர்களா என்று லேவியராகமும் 20ஆம் அத்தியாயத்தினுடைய 26ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தராகிய நான் பரிசுத்தராக இருக்கிறபடினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாக இருப்பீர்களாக. அப்போ நாம் அவரை பரிசுத்தர் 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 என்று புகழ்ந்து கொண்டிருக்கிறதில்ல. அவர் பரிசுத்தராக இருக்கிறது போல அந்த பரிசுத்த அடையாளம் கண்டு கொண்டு என்ன செய்கிறோம்? நாமும் பரிசுத்தவான்களாக மாறுகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஆரம்பத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அந்த தேவனுடைய மகிமையான அந்த சூழலை பார்த்து கேருபீன்களும் சேராபீன்களும் பரிசுத்த பரிசுத்தர் துதித்து கொண்டிருக்கிற பொழுது இவரும் சேர்ந்து துதிக்கல. என்ன பண்ணாரு?
தேவனை அவ்விதமாக அறிந்து கொண்டு இவர் பரிசுத்தம் அடைந்தார், இன்னும் பரிசுத்தம் அடைந்தார். ஆம் அருமையானவர்களே, துதி என்பது வெறும் வாயினால் நாம் பல மதங்களை செய்கிறது போல நாம் சில நாம நமஸ்காரங்களை சொல்லி உச்சரிக்கிறதல்ல. ஆண்டவர் ரொம்ப புகழ்ந்தா ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் நினைப்பதல்ல. புகழ்வது அடையாளம் காண்பது, அது அடையாளம் கண்டு அவைகளை நாம் அனுபவிப்பது, அனுபவித்து அவைகளை நாம் வெளிப்படுத்துவது, அனுபவித்து அவைகளை மற்றவர்களுக்கு சாட்சியாக சொல்வது. இந்த ஜனங்கள் என் துதியை என்ன செய்வார்கள்? சொல்லி வருவார்கள். அந்த துதியை நம்ம மகத்துவப்படுத்துறது எப்படி? ஆண்டவருடைய உயர்நிலைகளை அறிந்து கொண்டு அந்த உயர்நிலையினால் தாக்கம் பெற்று நம்முடைய வாழ்வும் உயர்வாக மாறியிருக்கிறது. நாமும் நீதியுடையவர்களாக வாழ்கிறோம், பரிசுத்தமுடையவர்களாக வாழ்கிறோம், உண்மையுடையவர்களாக வாழ்கிறோம், பொறுமையுடையவர்களாக வாழ்கிறோம், தாழ்மையுடையவர்களாக வாழ்கிறோம், சாந்தமுடையவர்களாக வாழ்கிறோம், மற்றவர்களுக்கு நல்லதை செயலாக வாழ்கிறோம், சகிக்கிறவர்களாக வாழ்கிறோம். இவ்விதம் வாழ்ந்து சாட்சிகளாக வெளிப்படுத்துகிறோம். எனவே கர்த்தரை துதிக்க வேண்டும். ஆனால் ஒவ்வொரு முறை நம்ம துதிக்கும் பொழுதும் எதை சொல்லி துதித்தோமோ அதுதான் அவரிடத்தில் இருக்கிற உயர்ந்த நிலை. அது நம்முடைய வாழ்க்கைக்குள் வரும்படியாக அவரோடு நாம் இணைந்து அப்படி விளைவு ஏற்படுத்த வேண்டும். எனவே வெறும் வாயினால் துதிப்பதல்ல. இவர்கள் தங்களுடைய வாயினாலே என்னை கனம் பண்ணுகிறாள், இருதயமோ தூரமாக விலகி இருக்கிறது என்று சொல்கிற வசனத்தை எல்லாம் நம்ம ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 29ஆம் அத்தியாயத்தினுடைய 13ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்துல சேர்ந்து வாயினால் ரொம்ப பிரம்மாண்டமாக துதிக்கிறாங்க, தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. அப்போ வெறும் வாயின் துதிகள் இவைகளை ஆண்டவர் விரும்புவதில்லை. எனவே துதிப்பதென்பது உணர்வதும் அறிவதும் அதை பெற்றுக்கொள்வதும் அதை வெளிப்படுத்துவதும் அதற்கு சாட்சியாக இருக்கிறது. இந்த விதமாக துதிக்கும் பொழுது ஆண்டவர் மகிமைப்படுகிறார். அவ்விதமாக ஆண்டவர் மகிமைப்படுகிற பொழுது என் வாழ்வும் மகிமை அடைகிறது, என் வாழ்வும் பரிசுத்தம் அடைகிறது, என் வாழ்வும் நிறைவடைகிறது, அது ஆசீர்வதிக்கப்படுகிறது. இவ்விதமாக தேவனை துதித்து மகிமைப்படுத்தி ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்வும் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார்.